சிரியாவில் கிளர்ச்சியாளர்கள் தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றியதை அடுத்து அதிபர் பஷர் அல் அசாத் ரஷ்யாவுக்கு தப்பி ஓடியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சிரியாவை அதிபர் பஷர் அல் ஆசாத் குடும்பம்தான் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்து வந்தது. கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டில் அதிபராக பதவியேற்ற பஷர் அல் ஆசாத் அமைதியான ஜனநாயக அரசை குலைத்ததால் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு சிரியாவில் உள்நாட்டுப் போர் வெடித்தது. போரை ரஷ்யா மற்றும் ஈரான் ஆதரவு ஆயுதக் குழு உதவியுடன் அதிபர் பஷர் அல் ஆசாத் இரும்பு கரம் கொண்டு அடக்கியதில் லட்சக்கணக்கான மக்கள் மாண்டனர். பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் உடைமைகளை இழந்து பல நாடுகளில் அகதிகளாக தஞ்சம் புகுந்தனர். இருந்தும் உள்நாட்டு சண்டைகள் தொடர்ந்து வந்த நிலையில்தான் கிளர்ச்சியாளர்கள் ஆக்ரோஷமான தாக்குதலை முன்னெடுத்தனர். இதை தாக்குப்பிடிக்க முடியாமல் அதிபர் பஷர் அல் ஆசாத் ஆதரவு இராணுவ படைகள் ஓட்டம் பிடித்தன. இதன் பலனாக ஹமா இராணுவ விமான தளத்தை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றினர். இதனிடையே சிரியா இராணுவ வீரர்கள் ஏராளமானோர் புகலிடம் கேட்டு ஈராக்கின் எல்லைப் பகுதிக்குள் தஞ்சமடைந்தனர். இந்நிலையில் சிரியாவில் பல நகரங்களை கைப்பற்றிய கிளர்ச்சியாளர்கள் தலைநகர் டமாஸ்கஸை சுற்றி வளைத்தனர். இதையடுத்து அதிபர் பஷர் அல் ஆசாத் குடும்பத்துடன் ஓட்டம் பிடித்தார். அவர் ரகசிய விமானத்தில் தப்பியோடியதாக கூறப்பட்டது. இதனால் மகிழ்ச்சி அடைந்த சிரியா மக்கள் அதிபர் பஷர் அல் ஆசாத்தின் தந்தையின் சிலை உள்ளிட்டவற்றை அடித்து நொறுக்கி தீயிட்டு கொளுத்தினர். டமாஸ்கஸில் மக்களின் உற்சாக வரவேற்புக்கு மத்தியில் உரையாற்றிய கிளர்ச்சியாளர்களின் commander Abu Mohammed al Golani சிரியாவில் அதிபர் பஷர் அல் ஆசாத் ஆட்சி கவிழ்க்கப்பட்டதாகவும் இதன் மூலம் பதிமூன்று ஆண்டு கால துன்பம் முடிவுக்கு வந்ததாகவும் உற்சாகத்துடன் கூறினார். இதற்காக கடவுளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் யாரிடமும் உதவி கேட்கப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
في غضون إحدى عشر يوم بفضل الله عز وجل تتحرر سوريا من شمالها إلى جنوبها ومن شرقها إلى غربها.
இது ஒரு புறம் இருக்க, சிரியா நாட்டு சிறைகளில் பல ஆண்டுகளாக அடைப்பட்டு கிடந்தவர்கள் விடுதலை செய்யப்பட்டதை அடுத்து அவர்கள் சாலைகளில் மகிழ்ச்சி பொங்க ஓடி மகிழ்ந்தனர். அதிபர் பஷர் அல் ஆசாத் ஆட்சி அகற்றப்பட்டதை அடுத்து உலகின் பல நாடுகளில் வாழும் சிரியா மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றனர்.
syria கிளர்ச்சியாளர்கள் வசமானதை அடுத்து நாட்டை விட்டு தப்பியோடிய அதிபர் பஷர் அல் ஆசாத் ரஷ்யாவுக்கு சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர் குடும்பத்துடன் மாஸ்கோவில் தஞ்சமடைந்துள்ளதாகவும் அவருக்கு ரஷ்யா அடைக்கலம் தந்துள்ளதாகவும் அந்நாட்டு தொலைக்காட்சி அறிவித்துள்ளது. இதனிடையே சிரியாவில் அதிபர் பஷர் அல் ஆசாத் ஆட்சி அகற்றப்பட்டதை இங்கிலாந்து பிரதமர் கேர் ஸ்டார்மர் வரவேற்றுள்ளார். ஜெர்மனி உள்ளிட்ட பல நாடுகளும் இதனை வரவேற்று வரும் நிலையில் வாஷிங்டன் நகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், சிரியாவில் மக்கள் வெறுப்புக்குள்ளான அரசை ரஷ்யா, ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லாவால் பாதுகாக்க முடியவில்லை என்று குற்றம் சாட்டினார். சிரியாவில் உள்ள கிளர்ச்சியாளர்கள் குழுவை ஒருங்கிணைத்து அங்கு அமைதியான அரசு அமைய ஐநா சபை வழிகாட்டுதலுடன் அமெரிக்கா முயற்சி மேற்கொள்ளும் என்றும் அவர் உறுதியளித்தார். சிரியாவில் ஏற்பட்டுள்ள புரட்சியால் மத்திய கிழக்காசியா பகுதியில் மீண்டும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.